Hello friends, welcome to SAVS family. இன்றைக்கி நம்ம சேனலில் வெறும் இட்லி பாத்திரம் மட்டும் இருந்தால் போதுங்க. ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்காம 10 நிமிஷத்தில் 100 லட்டு கிட்ட
சட்டுன்னு ஈஸியாக சுவையும் மனமும் மாறாமல்
ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சதையும் கரைஞ்சிருங்க. பல மணி நேரம் அடுப்பில் நின்று எண்ணெயில் வேலை செய்யாமல் இந்த தீபாவளிக்கு பூந்தியே பொரிக்காமல் புதுமையான முறையில் இந்த மாதிரி லட்டு செஞ்சு அசத்துங்க. வாங்க இப்போ இந்த லட்டு சிம்பிள் அண்ட் ஈஸியாக ரொம்ப ஸ்வீட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி அளக்கிறதுக்காக 200 ml cup எடுத்துக்கிறேன். நீங்கள் கப்பு, டம்ளர், கிண்ணம்னு எது எடுக்கிறீங்களோ அதை கடைசி வரைக்கும் அளக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க இந்த 200 ml கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது நல்ல சுத்தமான நல்ல நயம் கடலை மாவுங்க. கடலை மாவு நல்ல குவாலிட்டியான கடலை மாவாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் லட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை அந்த கடலை மாவில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அளவுகள் ரொம்பவே முக்கியங்க. கொஞ்சம் தண்ணி கூட போயிட்டாலும் நம்மளுக்கு சரியான முறைகளை உருண்டை பிடிக்க வராது. அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான அளவுகளை சேருங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஸ்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு பாருங்கள், இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்கணும். நான் இப்போ ஒரு கரண்டி எடுத்து நான் மாவு அள்ளி காமிக்கிறேன் பாருங்கள். இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்ச மாவு இருக்கணுங்க. ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். ஒரு கப் மாவுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா சரியாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது பாருங்கள் மாவு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்மளுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். நாம் இன்றைக்கி பூந்தி செய்கிறதுக்காக இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ப்ளைனாக இட்லி ஊற்றுற தட்டாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை துணி போட்டு தான் இட்லி ஊற்றணும் அப்படின்னாலும் அந்த தட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம எண்ணெயில் ஊற்றி பொரித்து எடுக்கிறது இல்லை, டைரெக்டாகவே நம்ம இந்த மாதிரி இட்லி வேக வைக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ண மாவை இதில் ஊற்றி வேக வச்சு எடுக்க போகிறோங்க. நம்ம இப்போ எடுத்து வச்சுருந்த மாவை இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு அடியில் வந்து ஒரு 4 இட்லி கிட்ட ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இந்த மாதிரி தட்டினோம் அப்படின்னா அது ஒரே ஈவனாக வந்துடும். அதே மாதிரி மேலே இன்னொரு தட்டும் வச்சுக்கிறேன். ஏன்னா மொத்தமாக இன்றைக்கி வந்து நான் எடுத்திருக்க மாவில் மொத்தமாக 7 இட்லி கிட்ட நம்மளுக்கு செய்கிறதுக்கு சரியாக வந்திருந்தது. இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நம்ம செய்கிறப்போ ரொம்ப நேரம் அடுப்பில் நின்று வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுக்காமல் நேரடியாக இந்த மாதிரி வேக வச்சு செய்கிறதுனால எண்ணெய் இல்லாத பலகாரமாக நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறோம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இப்போ நம்ம இருக்கிற மாவு எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. இதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு இட்லி பாத்திரத்தில் இந்த இட்லி தட்டை வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. நார்மலாக இட்லி வேகிற டைம் தான் இதுவும் வேகிறதுக்கு எடுத்துக்கும். இப்போ இந்த இட்லி பாத்திரத்துக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இந்த இட்லி வெந்திருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏதாவது ஒரு கம்பி மாதிரி ஏதாவது விட்டு பார்த்தோன்னா தெரியும். மாவாக இருந்ததுன்னா அந்த கம்பியில் ஒட்டிட்டு வரும். இப்போ நம்மளுக்கு கரெக்டான அளவில் வெந்து வந்திருக்கு பாருங்கள். எதுவுமே கம்பியில் ஒட்டலைங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இட்லி பாத்திரத்துலேருந்து இந்த இட்லி தட்டை எடுத்து ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடு ஆறட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த இட்லியை நம்ம எடுத்துக்கலாம். நார்மலாக இட்லி ஊற்றுறப்போ லைட்டாக ஆயில் இல்லைன்னா நெய் தடவிட்டு இட்லி ஊற்றுவோம். நம்ம இன்றைக்கி அதுக்குமே எண்ணெயோ எதுவுமே யூஸ் பண்ணலை. அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இதுவுமே பாருங்கள், இந்த இட்லி பாத்திரத்தில் ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. இதே மாதிரி இருக்க எல்லா இட்லியும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நாம் எடுத்து வச்சுருந்த இந்த இட்லியை இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும் இந்த இட்லி. நார்மலாக இருக்க நம்ம அரிசி உளுந்து சேர்த்து செய்கிறோம் இல்லையா, அதே இட்லி மாதிரி தான் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கையில் கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் சிசர் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கத்தியில் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இது நம்மளுக்கு கையிலே பிச்சு போடுற அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இருக்கிற எல்லா இட்லியுமே நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த டைமில் ஒரு மீடியம் சைஸ் மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா இட்லி தூளையுமே இதுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இட்லி துண்டு எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்தாச்சு. இதை வந்து பல்ஸில் வச்சு ஒரு செகண்ட் மட்டும்தான் அரைக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்போ நான் ஓட்டிகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி பொற பொறன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பூந்தி பொரிச்ச மாதிரி இருக்கும். இப்போவே எப்படி இருக்குது பாருங்கள். பூந்தி பொரிச்ச மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பொற பொறன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பல்ஸில் வச்சு ஓட்டிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பூந்தி ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாயை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த கடாயில் நம்ம எடுத்திருக்க மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. 1 கப் கடலை மாவுக்கு 1 கப் சர்க்கரை சரியாகவே இருக்கும். அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா பாகுபதம் வரணும். அந்தளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு 3 ஏலக்காயை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கலருக்காக நான் 1 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி மஞ்சத்தூள் சேர்த்து செய்கிறப்போ நல்ல லட்டு நல்ல மஞ்சள் கலரில் நம்ம ஸ்வீட் ஸ்டாலில் விற்கிற மாதிரி அதே கலரில் ஒன்று போல் லட்டு பார்க்கவே நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இப்போ பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். 2 விரலில் எடுத்து இந்த மாதிரி அந்த பாகு தண்ணியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சர்க்கரை தண்ணி இந்த மாதிரி நூல் மாதிரி வரணுங்க. இப்போ பாகுபதம் சரியாக இருக்குது. இந்த டைமில் நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு நாம் பூந்தி ரெடி பண்ணி வச்சுருந்ததை இதில் கொட்டிக்கலாம்.
இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இருந்தது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்தாச்சு. அடுப்பை ஃபுல்லாக சிம்லேயே வச்சு தாங்க செய்யணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இந்த சர்க்கரை தண்ணியில் நல்லா இந்த பூந்தி வந்து உள்ளார நல்லா உறிஞ்சி நல்லா மெது மெதுன்னு ஆகும் பாருங்கள். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பூந்தி எப்படி நம்ம ஜீராவில் ஊறினா இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த டைமில் இது அப்படியே ஒரு அடுப்பில் இருக்கட்டுங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வேறொரு கடாயை அடுப்பில் நம்ம வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம மொத்தமே ஆயில்னு எதுவுமே சேர்க்கல, சேர்க்குறது ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும்தாங்க. இப்போ இந்த நெய் சேர்த்தாச்சு. இதில் முந்திரி பருப்பும் பாதாமும் நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பாதாமும் முந்திரியும் வறுபட்டதுக்கப்புறமா இதில் ஒரு 10லேருந்து 15 கிட்ட உலர் திராட்சை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பலூன் மாதிரி ஓரளவுக்கு உப்பி வர டைமில் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கலந்து வச்சுருந்த பூந்தியோடு இதை கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. முன்னாடி கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த சர்க்கரை பாகு இருக்க மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டுருச்சு. இது அப்படியே ஒரு முறை சிம்லேயே வச்சு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வரும். அதுதான் கரெக்டான பதம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம கிளறினாலே போதுங்க. நம்ம பூந்தி பிடிக்கிறதுக்கு சரியான அளவுகளில் ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருண்டு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் இதை நம்ம ஆற வச்சுக்கலாங்க. இப்போது ஓரளவுக்கு ஆறி இருக்குது. நம்ம லட்டு பிடிக்கிற அளவுக்கு கை பொறுக்கிற சூடு அளவுக்கு இருக்குது. இதில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி நல்லா டைட்டாக பிடிக்கிறப்போ உருண்டை இன்னும் உடையாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள், இப்போ லட்டு நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி மீதம் இருக்க மாவையும் நம்ம இந்த மாதிரி லட்டு பிடிச்சிடலாம். நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் இது கூடவே நீங்கள் வெள்ளரி விதை, பூசணி விதைன்னு சேர்த்துக்கலாங்க. இப்போ மீதம் இருக்க மாவை இதே மாதிரி நம்ம லட்டு பிடிச்சி வச்சிடலாம். இந்த லட்டு எண்ணெயில் பொரிக்காமல் செஞ்ச லட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட சுவையும் மனமும் மாறாமல் அதே டேஸ்ட்டில் ரெடி பண்ணிட்டோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் பலகாரம்னாலே அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படிம்பாங்க. ஆனால் இந்த தீபாவளிக்கு ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்காம இதே மாதிரி நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதையும் கரையக்கூடிய இந்த லட்டுவை இந்த தீபாவளிக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஆவியில் வேக வச்சு செஞ்ச இந்த லட்டுக்கு டேஸ்ட்டும் அதிகம், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.